ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 21 ஆடி பௌர்ணமி நாளானது வரப்போகுது. இந்த ஆடி பௌர்ணமி நாள ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் தலையெழுத்து மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் கன்னி ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் தலையெழுத்து எப்படி மாறி இருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி பௌர்ணமியோட சிறப்பை பற்றி தெரியாதவங்க முதல்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கன்னி ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் எல்லாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையில் விதி எந்த மாதிரி விளையாட போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. முதல்ல இந்த ஆடி பௌர்ணமியோட வழிபாடு முறையை பற்றி சிறப்பு பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கருவு மாத்தம் பூமாலை அணிவித்து பார்த்தீங்கன்னா மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பகையும் விலகிடும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏதாவது பகைகள் விலகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த ஆடி பௌர்ணமி அன்று இந்த மாதிரி ஒரு விஷயத்த கண்டிப்பா செய்து பார்க்கலாம். உங்களுடைய பகை எல்லாம் நட்பா மாறுவதற்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில அனைத்து விஷயங்களும் ஒரு நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றினால் வளமும் நலமும் பெறலாங்க. உங்க குடும்பத்துல வளம் அதிகரித்து உங்க ஆரோக்கியத்துல நலமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பௌர்ணமியில பார்த்தீங்கன்னா பொதுவாக அம்மன் வழிபாடு செய்வாங்க. அதே போல அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதே போல அம்மன் கோவில்களில் விளக்கு பூஜை, அன்னதானம் இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறுங்க. அதனால ஆடி பௌர்ணமி அன்று இந்த மாதிரி ஆலயங்களுக்கு செல்வது உங்களுக்கு நன்மை பயக்கலாம். பௌர்ணமி அன்று விரத முறை கண்டிப்பா மேற்கொள்ளலாம். எந்த மாதிரி விரத முறையை இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் விரத முறை மேற்கொள்ளலாம். அதே போல ஆடி பௌர்ணமி அன்று மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவில்களில் அல்லது வீட்டில் வந்து நீங்க வழிபாடு மேற்கொண்டு உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க.
வழிபாட்டின் போது பார்த்தீங்கன்னா அம்மன் குறித்த பாடல்களை நீங்கள் உச்சரிப்பது கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கலாம். ஆடி மாதத்தில் பௌர்ணமியானது பார்த்தீங்கன்னா பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தில் வருகிறது. இந்த ஆடி பௌர்ணமி நாளான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருமாலை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தரலாம். அதே போல இந்த ஆடி பௌர்ணமி நாளன்னைக்கு விளக்கேற்றி வழிபட உங்கள் வாழ்க்கையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குங்க. உங்களுடைய குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆடி பௌர்ணமி அன்று நீங்கள் இந்த விஷயத்தை செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு புண்ணியம் கிடைக்கலாம். பொதுவாக பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மலையினை சுற்றி வருவதால் மனதிற்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கலாம். அதே போல கூட்டமாக சேர்ந்து கடவுள் வழிபாட்டு பாடல்களை பாடி வரும் பொழுது ஆன்ம பலமும் தெய்வ பலமும் கூடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் ஆடி பௌர்ணமியோட சிறப்பை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில தலையெழுத்து எப்படி மாறியிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் கடுகடு என்று இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுவார்த்தை சுடு சுடு என்று பேசுறது எல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் உங்களுக்கு மனதில் எப்பேற்பட்ட எண்ணங்கள் இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி கடுமையா பேசுறத முதல்ல குறைத்து கொள்ளலாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்கள் பிரியமாக பேசி தைரியமாக உங்களுடைய தொழில கவனத்தை செலுத்தலாம். என்னதான் நீங்க கடுமையா பேசினாலும் உங்களுடைய தொழில எந்தவித முன்னேற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்களுடைய குண நலன்களை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க கண்டிப்பா குறைத்து கொள்ளலாம். பிரியமாக பேசுறதுனால உங்களுடைய தொழில அதிக முன்னேற்றத்தை மேம்படுத்தலாம். இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தி செயல்படுறதுனால உங்களுடைய வியாபாரத்துல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில சிரமங்களை தாண்டித்தான் பெயர் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பேற்பட்ட சிரமம் வந்தாலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க சமாளித்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கலாம். குடும்பத்துல பொறுமையா செயல்படணும். இந்த நேரத்துல கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதுல எந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் வெளியில ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது குடும்பத்துல காட்டாம நீங்க குடும்பத்துல கொஞ்சம் பொறுமையா செயல்பட வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லப்படுது.
வெளியில இருக்கக்கூடிய கோபத்தை குடும்பத்தில் காட்டினீங்கன்னா குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் நிதானமாக செயல்படுறதுனால குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்து தவிர்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இதனால் உங்களுக்கு இனம் புரியாத சண்டைகள் வந்து தெரியாத ஆளுங்கள் எல்லாமே பஞ்சாயத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். பிரச்சனைகளே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கன்னி ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா தடையாய் இருந்த முக்கியமான காரியங்கள் எல்லாமே சுலபமாக நடக்கலாம். ரொம்ப நாளாக தடைப்பட்டு வந்த விஷயங்கள் இனி சுலபமாக நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சந்திப்பால ஊருக்கு சில நல்ல காரியங்கள் செய்வீங்க. அதாவது கன்னி ராசி நேயர்கள் யாராவது ஒரு அரசியல்வாதிகளை பார்த்து உங்களுடைய ஊருக்கு நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை எந்த காரணம் கொண்டும் மற்றவங்க கிட்ட சொல்லவே கூடாதுங்க. இந்த மாதிரி நீங்க சொல்றதுனால உங்களுக்கு அவமானம் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதனால் ஏதாவது சிறு பிரச்சனைகள் மன கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது காரைக்குடி முத்து மாரியம்மனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கலாம். நீங்கள் மாரியம்மனை இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கன்னி ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைத்து அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை நீங்களும் சந்திக்கலாம். இதனால உங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் பார்த்தீங்கன்னா நிறைவான செல்வம் பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கன்னி ராசி நேயர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைவான செல்வம் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மாரியம்மனை முழு நம்பிக்கையோடு மனதார வழிபடும் பொழுது கண்டிப்பா நீங்க நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த மாதிரி எண்ணங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கடவுளை மனதார நினைத்து வழிபாடு செய்திடுங்க. எந்தவித நம்பிக்கை இல்லாமலும் நீங்கள் கடவுள் வழிபாடு செய்யவே கூடாதுங்க. முழு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே கடவுள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு கன்னி ராசி நேயர்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி கன்னி ராசி நேர்கள் இந்த பலனுக்கு ஏற்ப ஆடி பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் கட்டாயம் நடந்து கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தைரியமாக யோசித்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிக நன்மை உண்டாகலாம். எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமையும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக கன்னி ராசி நேர்களுக்கு இருப்பது அவசியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் தலையெழுத்து எப்படி மாறி இருக்கு, என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.